அனைவருக்கும் வணக்கம். இது என்ன தெரியுதுங்களா உங்களுக்கு? கரெக்டாக சொல்லிட்டீங்க. டஸ்ட்பின். இது வந்து ஒரு குப்பை தொட்டி, டஸ்ட்பின். இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதாவது நம்ம வீட்டில் தேவையில்லாத ஒரு பொருளை இந்த தொட்டியில் போட்டு அதுக்கப்புறமா அதை டிஸ்போஸ் பண்ணிடுறோம். இதுதான் நம்ம டெய்லி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ மனுஷங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி குப்பை தொட்டி மாதிரி என்ன பண்ணுறாங்க மனுஷங்க அப்படின்னா, அவங்களுடைய மனசில் இருக்கிறத மற்றவங்களுக்கு தேவை இருக்கோ இல்லையோ அதை வந்து அப்படியே சொல்லிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தேவையே இருக்காது. இன்னொருத்தவங்களுக்கு யார்கிட்ட பேசுகிறாங்களோ அவங்களுக்கு அது தேவையே இல்லை. இந்த குப்பை தொட்டி மாதிரியே அவங்க மனசில் இருக்கிறத அப்படியே வந்து கக்கிடுறாங்க. அதாச்சு இதாச்சு, தாங்க வீட்டில் அது நடந்தது இது நடந்தது, அப்படியே இப்படியே எல்லாம் வந்து போட்டு போர் அடிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி போர் அடிக்கிறாங்க. குப்பை தொட்டியை மாதிரியே கொண்டு போகிறது நம்பர் 1. நம்பர் 2, நிறைய பொதுமக்கள் ஜனங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் இந்த குப்பை தொட்டி எப்படி வந்து குப்பைகளை வாங்கி சேகரிச்சுக்குதோ அதை மாதிரி சில விஷயங்களை வாலண்டரியா அவங்களே போய் இந்த மாதிரி விஷயங்களை கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. சில பேர் உங்கள் வீட்டில் என்ன நடந்தது, நீங்கள் யார் வீட்டுக்கு போயிருந்தீங்க, என்ன வச்சு எப்போ வந்தீங்க, எதுக்காக போனீங்க, நீங்கள் அந்த வீட்டுக்காக எதுக்காக போனீங்க, ரொம்ப நேரம் வீடு பூட்டி இருந்தது, எதுக்காக போயிருந்தீங்க, என்ன ஏது, இதை மாதிரி கொடசல் கொடுக்குற ஆளுங்களும் இருக்காங்க. இதை மாதிரி பேசி இதெல்லாம் தேவையில்லாத, அவங்களுக்கும் தேவையில்லை நமக்கும் தேவையில்லாத விஷயம். இந்த மாதிரி ஒரு பயனுள்ளதாக இருக்கிற இந்த குப்பை தொட்டி பயனற்றதாக ஆக்க செய்யக்கூடாது. இந்த குப்பையில பார்த்தீங்கன்னா நாம வந்து எப்படி வந்து ஒரு நல்லவனுடைய எண்ணத்தை அவனுடைய ஃப்ரெண்டை பார்த்து நம்ம சொல்லலாம், நீ யார் என்பதை உன் நண்பன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு. அது மாதிரி ஒருத்தனுடைய கெட்ட ஹேபிட்டு, ஒருத்தன் என்னென்னலாம் தப்பு பண்ணிட்டு இருக்கான், ஒருத்தனுக்கு எப்படிலாம் தப்பான வழியில பணம் சம்பாதிக்கிறான், அதெல்லாம் பார்த்தா இந்த மாதிரி ஒரு குப்பைத்தொட்டின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கம்ப்யூட்டரில், மொபைலில் இந்த மாதிரி இடத்துலலாம் டஸ்ட்பின் இருக்கும் பாருங்க. டஸ்ட்பின் மாதிரி அங்கே ஒரு பின் பாக்ஸ்ன்னு இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸில் போய் அங்கே போய் சேர்ந்துடும். இப்படி அங்கே போகும்போது நம்ம அதுலேருந்து பிடிச்சிக்கலாம் என்ன தப்பு பண்ணுறாங்க. நம்மளுடைய வீட்டில் ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் பையனோ பெண்ணோ, அவரவர்களுடைய பையனோ பெண்ணோ அவர்களுடைய ஒழுக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த குப்பை தொட்டியே ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு நாம் என்ன பண்ணலாம், அவங்களுடைய ஹேபிட் எப்படி இருக்குன்றதை நாம் பார்த்து கரெக்ட் பண்ணலாம். அதை மாதிரி நாமளும் பொது ஜனங்கள் மற்ற ஜனங்கள் கிட்ட நம்ம பேசும்போது இந்த மாதிரி குப்பை தொட்டி மாதிரி தேவையில்லாத விஷயங்களை உள்ளுக்குள்ள சேகரிக்கம் பண்ணிக்கிறதும், தேவையில்லாமல் இன்னொரு இடத்து வீட்டுக்கு போய் அதை கக்குறதும், எங்கள் வீட்டில் அதாச்சு இதாச்சு அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு ஏதாவது வந்து புலம்பின்னு இருப்பாங்க சில பேர். சம்பந்தமே இல்லாத சப்ஜெக்டுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போட்டு போர் அடிப்பாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க அவங்க செய்கிறத நிறுத்திட்டு என்னெல்லாம் வாழ்க்கையில் டெவலப்மெண்ட் கொடுக்கலாம், அவங்களுடைய பையன் பொண்ணு அவங்களுடைய இதை பற்றி கவலைப்படாமல் மற்றவங்களுடைய இதை பற்றி நீ வந்து பாரு, கார்பரேஷன் ஸ்கூலில் சேர்த்துருக்க உன் குழந்தைய, என் குழந்தைய வந்து நான் வந்து ஹை ஸ்கூலில் படிக்க வச்சேன், பெரிய இங்கிலீஷ் கான்வென்ட்டில் நான் படிக்க வச்சுருக்கேன், அந்த மாதிரி ஒரு இதாக சொல்லி நீ படிக்க வைக்கலாம், உங்களுக்கு சக்தி இருக்குது படிக்க வைக்கலாம். அதே இது மற்றவங்க அவங்களுடைய தகுதி ஒரு அரசினர் பள்ளியில் படிக்கிறாங்க அப்படின்னா சரின்னு நம்ம அதை விட்டு நம்ம தவிர அதை போய் நோண்டிகிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவையில்லாமல் நம்ம சொல்கிறது என்ன ஆகுறது, இதெல்லாம் வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி அவங்க மனசில் பாய்ந்து தேவையில்லாமல் ஒரு காழ்ப்புணர்ச்சி மற்றவங்க மேலே, இவங்களை பார்த்தாலே அவங்க கூட நம்ம பேசக்கூடாது, அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்துடும். இதை எப்பவுமே நல்லா ஒரு சிரித்த முகத்தோடு நாம் யாரை பார்த்தாலும் சரி, ஒரு விருந்தினரை பார்த்தாலும் சரி, நண்பரை பார்த்தாலும் சரி, உறவினர்களை பார்த்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், சிரித்த முகத்தோட நம்ம பேசிட்டு இருக்கிறது நல்லது. அப்படி பேசிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், இந்த மாதிரி குப்பை தொட்டியில இருக்கிற குப்பைகள், தேவையில்லாத குப்பைகள் எங்கே போகிறது, வெளியே போய் கொட்டுறோம் பார்த்தீங்களா? அதை மாதிரி நாமும் நம்மளுடைய வீட்டில் என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கோ தேவையில்லாத குப்பைகள்லாம் இருக்கும். அந்த குப்பைகள் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஷேர் பண்ணணும். நம்ம எல்லாத்தையும் தேவையில்லாதெல்லாம் சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுறோம். இது வந்து முக்கியமான ஒரு துணி கடைக்கு போ, இந்த துணி கடைக்கு போ, ரொம்ப சீப்பாக கொடுக்குறாங்க, இந்த சினிமா தியேட்டருக்கு போ, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நடிகர்களுக்கும் டைரக்டர்ஸுக்கும் நம்ம வரவேற்பு கொடுக்குறோம், அவங்களுக்கு பணம் போகுது. ஆனால் நமக்கு என்ன ஆறுது, அதனால ஏதாவது பெனிஃபிட் இருக்கா? இல்லையே. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம முடிஞ்ச வரையும் தன்னுடைய அவரவர்களுடைய பையன், அவரவர்களுடைய பெண், அவர்களுடைய குடும்பம், மற்றவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக பேசி அவங்களுக்கு ஊக்கப்படுத்தி இதெல்லாம் பண்ணால் அவங்க கிட்ட இருக்கிற குப்பையை நம்ம வாங்கிக்கணுன்றது இல்லை. அதாவது நம்ம போய் வாலண்டியராக போய் கேட்கக்கூடாது ஒருத்தர்கிட்ட. அதே நேரத்தில் நாம் அங்கே அந்த நேரத்தில் வீட்டுக்குள்ளேயே வீட்டு உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வீட்டு ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற மன உளைச்சலை கொட்டலாம்.
எனக்கு இந்த மாதிரி சமாச்சாரத்தினால எனக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் தேவையில்லாமல் இருக்கிறதுனால எனக்கு ஒரே ஹியூமிடிட்டியாக இருக்குது எனக்கு உள்ள அப்படின்னு சொல்லி, புழக்கமாக இருக்குன்னு சொல்லி அவங்க பேசலாம். அவங்க பேசும்போது அதுக்கு சொல்யூஷன் ஒரு குழந்தையா இருந்தால் கூட அந்த சொல்யூஷன் குழந்தை கொடுக்கும், அவங்க மனைவி கொடுப்பாங்க, அவங்களுடைய கணவர் கொடுப்பாங்க. நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும், உங்களுக்கு மனசுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதுக்கு ஆழ்நிலை தியானம் அவசியம் தேவை. இப்படி ஆழ்நிலை தியானம் பண்ணும்போது தேவையில்லாத குப்பைகள், மனசுல இருக்கிற குப்பைகள் எல்லாமே வெளியே போயிடும். அப்படி ஒரு மனசுல எந்த விதமான குப்பையும் இல்லாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா இந்த டஸ்ட்பின்றது நம்மளுடைய ஹிருதயத்துக்கும் நம்மளுடைய பாடிக்கும் டஸ்ட்பின்றது தேவைப்படாது. ஏன்னா அது உள்ளுக்குள்ள வரும்போதே, அப்படி உள்ளுக்குள்ள வரும்போதே சுவீகரிச்சுன்னு அப்படியே டக்குன்னு வெளியே தள்ளி போட்டுரும். அதனால ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்லதை மட்டும் எடுத்துட்டு கெட்டதை நம்ம வெளியே கொட்டிடணும். கெட்டதை கொட்டுற குப்பை தொட்டி மாதிரி வந்துச்சா அன்னன்னைக்கு நம்ம குப்பையை கொட்டிடுறோம். அன்னன்னைக்கு காலை மாலை ரெண்டு வேளையும் மலம் கழிப்பது நல்லது. அதே மாதிரி தான் அது குப்பை, அதே மாதிரி இதுவும் இந்த குப்பையும் எப்படி நம்ம வந்து ஒரு நாளில் இருக்கிற குப்பையை ஒரு 10 நாள் சேகரித்து வச்சுக்க முடியுமா? அப்படியே ஸ்மெல் அடிக்கும், தேவையில்லாத ஸ்மெல் அடிக்கும். டாய்லெட் போகாம இருந்தா உடம்பு என்ன ஆகும்? அதே மாதிரி மனசுல தேவையில்லாத புழுக்கங்கள், தேவையில்லாத ஒரு இது இருந்தா அது வந்து நமக்கு எதிரி, நமக்கு அதுதான் எதிரி. அதனால நாம டெய்லியே இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவையாவது குடும்ப உறுப்பினர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து உட்காந்து ஒரு பேசணும். சாதாரணமாக என்ன முகம் ஒரு வாடி போயிருக்குது, முன்ன மாதிரி நீ சரியா பேச மாட்டேன்றியே, உனக்கு மனசுக்குள்ள என்ன கஷ்டம் இருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட தாராளமாக பேசலாம். இப்படி பேசும்போது நீங்கள் எல்லாருமே இந்த குப்பை தொட்டியிலிருந்து உங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் உங்களுக்கு இந்த சொல்கிற இந்த பாடத்தை நிறைய பேருக்கும் நீங்களும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.